கோவையில் எந்திர விலங்குகள் பொருட்காட்சி பிரம்மாண்டமாக இன்று துவங்கப்பட்டது கோவை செட்டிப்பாளையம் சாலை மறுமிச்சம்பட்டி பகுதியில் முதன்முறையாக டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் சார்பாக எந்திர விலங்குகள் பொருட்காட்சி பிரம்மாண்டமாக இன்று முதல் ஆரம்பமானது துவக்க விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக எம் ஆர் ஆர் பிரகாஷ் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார் உடன் டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனர் தினேஷ்குமார் பொது மேலாளர் வி எஸ் பென்னி மேலாளர் அயூப்கான் கான் வி எஸ் சுனில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர் இதுகுறித்து டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனத்தினர் செய்தியாளர்களிடம் கூறுகையில் டிஜே அம்யூஸ்மெண்ட்ஸ் நிறுவனம் மூன்றாவது முறையாக கோவையில் பொதுமக்களின் விலங்குகள் பொருட்காட்சியை இன்று இரண்டு முறையும் கோவை மக்களின் நல்ல ஆதரவோடு தற்பொழுது மூன்றாவது முறையாக இரண்டுமுறையும் கண்காட்சி இன்று தற்பொழுதுமுறையாக இப்போதுஎட்டு நாட்கள் வரை நடைபெறுகிறது இக்கண்காட்சியின் முகப்பில் பிரம்மாண்டமான உருவசிலை அமைக்கப்பட்டுள்ளது நுழைவாயில் நாங்கள் முதன்முறையாக இந்திர விலங்குகள் டிஜிட்டல் ஒலியுடன் தத்ரூபமாக காட்சிப்படுத்தியுள்ளோம் அது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளான மெக்சிகோ ஐரோப்பா ஆகிய நாடுகளிலிருந்து விதவிதமான பறவைகள் வரவழைக்கப்பட்டுள்ளன அரங்கிற்குள் நுழைந்தவுடன் லவ் பேர்ட்ஸ் உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பறவைகள் பறந்து கொண்டிருக்கும் இது ஒரு பறவைகளின் சரணாலயத்திற்குள் சென்ற அனுபவத்தை நமக்கு அளிக்கிறது இப்பகுதியில் பொதுமக்கள் குழந்தைகளை கவரும் வகையில் உடும்பு பாம்பு உள்ளன இதனை பயமின்றி தோளில் கைகளில் எடுத்து குழந்தைகள் பொதுமக்கள் மகிழ்ந்து வருகின்றனர் இவை தவிர பஞ்சவர்ண கிளி உள்ளது இதனுடன் குழந்தைகள் பொதுமக்கள் புகைப்படம் எடுத்து வருகின்றனர் இவை பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்து வருகிறது இப்பகுதியில் முன்னூற்று அறுபது டிகிரி சுற்றும் மொபைல் வீடியோ எடுக்கும் வசதி உள்ளது இதன் மூலம் பாடல்களை கேட்டு அதற்கு ஏற்ப நடனம் ஆடி வீடியோ எடுத்துக்கொள்ள முடியும் அதனைத் தொடர்ந்து வீட்டு உபயோகத்திற்கு தேவையான அனைத்து பொருட்களும் மற்றும் குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் போன்றவை ஐந்து ரூபாய் முதல் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன மொத்தம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகள் உள்ளன அரங்கிற்கு வெளியில் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் கவரும் வகையில் விளையாடி மகிழும் விளையாட்டு பொழுதுபோக்கு அம்சங்கள் மற்றும் உணவுக்கூடமும் உள்ளது இப்பொருட்காட்சியானது பொதுமக்களுக்கு ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கும் என்றனர் அனைவருக்கும் இந்த மாலை வேளையில் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் பாலக்காட்டுல இருந்து இங்க வந்து டி ஜே சொல்லி ஒரு சிறப்பான இயந்திர விலங்கு பொருள் காட்சியை இங்க ஆரம்பிச்சிருக்காங்க தான் இந்த இதுக்கு வந்து ஓனரு அதாவது நம்ம மலமிச்சம்பட்டிங்கிற ஒரு கோவை மாவட்டத்துல எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய இடம் இந்த இடத்த செலக்ட் பண்ணி இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சிய உள்ள கொண்டுட்டு வந்திருக்காங்க குறைஞ்ச பீஸு ஒரு ஐம்பது ரூபாயில இருந்து நூறு ரூபாய்க்குள்ளதான் வாங்குறாங்க உள்ள வந்தா எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் நம்ம சுத்தி பார்த்து என்னென்னலாம் குழந்தைகள் விளையாடுறது நம்ம பாக்குறக்கு எல்லாமே நிறைய இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாம் அங்கங்க போய் பார்ப்போம் எப்பாவது எக்ஸிபிஷன் போற தான் பார்ப்போம் நம்ம ஊருக்கே வந்திருக்கு அதை இப்போ போய் பார்த்துட்டு தான் வந்தேன் ரொம்ப மனசளவுல ரொம்ப திக் திக் தான் அதெல்லாம் அதே போல இந்த ஊர்ல இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ண தினேஷுக்கும் இது சம்பந்தப்பட்டவங்களுக்கு முதல் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கலாம் இவங்க ஒரு தொழில் ரீதியா வந்தாலும் நம்ம ஊர்ல வந்து இப்படி ஒரு உள்காட்சின்னு சொல்லி நிறைய விஷயத்தை இங்க பண்ணியிருக்காங்க நம்ம ஒரு டீம் பார்க்கு போனா ஒரு மனிதனுக்கு ஒரு எட்நூறு ரூபா ஆயிரம் ரூபாய் செலவாகிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறப்போ குறைஞ்ச ஒரு நூறு ரூபா பீஸ்ல இப்படி ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க உண்மையாலுமே பாராட்டத்தக்க தான் இது இவங்களுடைய இந்த இது வந்து வருஷத்துக்கு ஒருக்கா இவங்க ஏதாவது மூணு விதமா பண்ணிட்டு இருப்பாங்க போல அது வருஷத்துக்கு ஒவ்வொரு இந்த ஊருக்கு கொண்டுட்டு வந்து நம்மளுக்கு செஞ்சு காட்டி நம்ம ஊரை சிறப்பிச்சதுக்கு ரொம்ப நன்றிங்க உங்களோட வளர்ச்சிக்கு இந்த ஊர் ஒரு ஒத்துழைப்பா இருக்குன்னு நாங்க சொல்லிக்கிறோம் தம்பி பேரு வந்து டிஜே மிஸ்மென்ஸ் என் பேரு தினேஷ்குமார் டிஜேங்கிறது தினேஷ்குமார் ஜெயபிரகாஷ் தம்பி பேரு ஜெயபிரகாஷ் இப்போ எங்களுக்கு மகாராஷ்டிரும் நடந்துட்டு இருக்கு திண்டுக்கல் தர்மபுரி அதனால தம்பி அங்கே இருக்கிறோம் இங்கே வந்து மருந்தம்பட்டி இது வரைக்கும் பொருட்காட்சி வரலை நாங்கச்சி ஊர்ல போட்டால் நல்லா இருக்கும் இருந்து குழந்தைங்க வரைக்கும் ஐம்பது டிக்கெட்ல இருந்து மூணு ரூபா டிக்கெட் வரைக்கும் ஒவ்வொருக்கும் ஒரு ரைட்டு மீன் தண்டங்கள் நிறைய இருக்காங்க வெரைட்டி வெரைட்டி அப்பளம் பஜ்ஜி ஊட்டி மிளகாய் பஜ்ஜி அந்த மாதிரி வெரைட்டி ஐட்டம்ஸ் இருக்காங்க நாலு மணியில இருந்து நைட்டு ஒன்பது வரைக்கும் அது போல இந்த சேல்சிங் பர்ச்சேசிங் பண்ணி வீட்டுக்கு இருக்காங்க ஏந்திரம் இறங்கி போயிட்டாச்சு உள்ள பறவைகள் மொத்தம் ஷோ எல்லாம் நிறைய அமைத்திருக்கிறோம் நல்லபடியாக செட் பண்ணியிருக்கிறோம் மக்கள் தான் வந்து நல்லபடியாக சக்ஸஸ் பண்ணணும் கோயம்புத்தூர்ல நான் இது வந்து கோயம்புத்தூர் ரெண்டு ட்ரிப்பு பண்ணியிருக்கோம் இங்கே மலைமிச்சப்பட்டியில் ஃபர்ஸ்ட் ட்ரிப் பிஜே அமேஸ்மெண்ட் சார்பாக மலைமிச்சப்பட்டியில் எந்திர பறவைகள் கண்காட்சி இந்த தோங்கப்பட்டிருக்கு இந்த பொருட்காட்சி நாலாம் தேதி இன்று துவங்கப்பட்டு அடுத்த மாதம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரையா மலிமச்சுப்பட்டி இங்கு நடைபெற இருக்கின்றது நுழைவு கட்டணமாக ரூ எண்பது பொதுமக்களிடம் வசூல் செய்யப்படும் இதுக்கு வந்து முறையாக அரசினுடைய அனைத்து துறைகளுடைய அனுமதி பெற்று இந்த பொருட்காட்சியை நாங்கள் நடத்துறோம் வரக்கூடிய மாணவ மாணவிய கல்லூரி இருக்கக்கூடியவர்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பல்க் முறையில வந்து நாங்கள் வந்து சலுகைகள் அளிக்க இருக்கிறோம் எனவே பலமச்சிப்பட்டி மக்கள் இந்த பொருட்காட்சியை கண்டு கிடைத்து வேறு ஆதரவு தருமாறு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம் டிஜி அமியூஸ்மெண்ட் சார்பாக சலுகைகள் வழங்கப்படும் அதாவது வந்து அவங்க வந்தாங்கன்னா அதுல பல்கா வந்துட்டாங்கன்னா அவங்களுடைய தலைமை ஆசிரியர்களை நாங்க தொடர்பு கொண்டு நாங்க எங்களுடைய பிரதிநிதிகளை அங்கே போய் பார்த்து அவங்களுக்கு என்னென்ன சிலைகள் இருக்கோ அதை பண்ணுவோம் மற்றபடி நுழைவு கட்டணமா எண்பது ரூபா வந்து வாங்குறதா நாங்க திட்டமிட்டோம்